ஆனால் 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தில் சோழலிங்கபுரம் ஒரு முக்கியமான ஒரு ஹிந்து தேசம்னு சொல்லுவாங்க. இந்துக்களின் ஒரு புனித பூமின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் கிறிஸ்தவர்களே கிடையாது. உயர் ஜாதி மக்கள் மட்டும்தான் அங்கே வாழ்வாங்க. ஆயிரக்கணக்கான டெம்பிள், இந்து ஆலயங்கள் இருந்தது. ஒரு சமஸ்கிருத கலாசாலை, சமஸ்கிருத வேத கலாசாலை ஒன்று ஃபேமஸாக இருந்தது 18ஆம் நூற்றாண்டில் சோழலிங்கபுரம் பகுதியில். அப்படிப்பட்ட ஒரு நூற்றுக்கணக்கான கிராமங்கள் எல்லாம் உயர்ந்த ஜாதி மக்கள், தாழ்ந்த ஜாதி மக்களுக்கு அந்த பகுதியில் இடம் இல்லை. அது ஒரு ஹிந்து தேசம் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்குள்ள தான் இந்த மேரி மேக்லின் என்ற வாலிப பெண் மிஷினரியாக வர்றாங்க. சென்னை பட்டணத்தில் பயிற்சி பெறுறாங்க. அந்த காலத்தில் சென்னை பட்டணத்தில் வெளிநாட்டிலிருந்து வர்ற மிஷினரிஸ் சென்னை துறைமுகத்தில் இறங்கி இங்கே தான் பயிற்சி பெறுவாங்க. மிஷினரிகள் தங்குற மிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் அங்கே உண்டு. இந்த வாலிப பெண்ணும் அங்கே பயிற்சி பெறுறாங்க. அங்கே ஆண்டவருக்கு மகிமையாக தன்னை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வர்றாங்க, காத்திருக்காங்க. அப்போது கேள்விப்பட்டாங்க, இந்த சோழலிங்கபுரம் பகுதியில் குழந்தை திருமணம் அதிகம். 10 வயசுக்கு மேலே திருமணம் ஆயிரும். நிறைய குழந்தைகள் அந்த சின்ன வயசுல, அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் ரொம்ப கிடையாது, அந்த காலத்தில் டாக்டர்ஸ் கிடையாது. கொள்ளை நோய் வந்தால் நிறைய மக்கள் செத்து போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம் அது. ஹிந்து தேசம் என்று சொன்னாலும் சமஸ்கிருத வேதம் கற்றுக் கொடுக்கப்படுற ஒரு கலாசாலை இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கிடையாது. நிறைய ஒரு மரணம். இந்த குழந்தை திருமணம் நடக்க பாருங்க, அந்த கணவன்னா பெரிய ஆள் கிடையாது, 10 வயசு பெண், ஒரு 12 வயசு ஆண், நிறைய பையங்க செத்து போயிடுவாங்க. அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் விதவையாயிருவாங்க. விதவையானால் முதல்ல அவங்க செய்வாங்க, அந்த உயர் ஜாதி மக்கள் மொட்டை அடிப்பாங்க, தலையை மொட்டை அடிச்சிருவாங்க. விதவைகளுக்குன்னு ஒரு ட்ரெஸ் உண்டு, அதை தான் போடணும். இந்த தாலியை கட் பண்ணிடுவாங்க.
அவங்க விதவை, அவங்க தெருவுக்கு வர முடியாது, அந்த வீட்டினுடைய முன் அறைக்கு வர முடியாது. கிச்சன் அவங்க இருக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ரூம், சின்ன கோழிக்கூடு மாதிரி, அந்த கோழிக்கூடு ரூம்குள்ளே தான் இருக்கணும். அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள சந்திக்கக்கூடாது. சந்தித்தா ஒரு விதவையை நான் பார்த்துட்டேன், எனக்கு சில நாட்கள் என் நல்ல காரியமே நான் செய்ய முடியாது, என் பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடும். விதவையை அங்கே சந்திக்கக்கூடாது. அதனால் ஒழிச்சு தான் அவள் இருக்கணும். வீட்டுக்கு சித்தப்பா வந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, அண்ணன் தம்பி வந்தாலும் சரி, அவள் அந்த கோழிக்கூடு மாதிரி இருக்கிற அந்த விதவை ரூமை விட்டு ஹாலுக்கு வர முடியாது. தெருவுக்கே அவள் வரவே முடியாது. தெருவில் போகிறவங்க அந்த விதவை பெண்ணை பார்க்கக்கூடாது. அப்படி ஒளித்து வைக்கப்படுவார்கள், மறைத்து வைக்கப்படுவார்கள். இதை பற்றி கேள்விப்படுறா. குழந்தை திருமணம், அந்த பையன் செத்துப்போனா அந்த சின்ன 10 வயசுல விதவையாயிடுறா. இப்படிப்பட்ட விதவைகள் அந்த விதவை கோழிக்கூட்டுக்குள்ளே ஆயிரக்கணக்காக இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் விதவைகள். சின்ன பச்சை குழந்தையெல்லாம் விதவையாக உள்ள இருப்பாள். என்ன கொடுமை வருங்க. இதை பற்றி இந்த மேரி மேக்லின் கேள்விப்படுறா. சென்னைக்கு வந்து தமிழை கற்றுக்கொண்டு இருக்கும்போது இதை கேள்விப்படுறா. இதை கேள்விப்பட்ட உடனே அவளுக்குள்ள ஒரு பாரம், அந்த இடத்துக்கு போகணும், சோழலிங்கபுரம் போகணும். அந்த இடத்துக்கு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும். ஒவ்வொரு வீட்லேயும் கோழிக்கூடு மாதிரி இருக்க அங்கே தான் இருப்பாங்க விதவைகள். அந்த வீட்டு பெரியவங்கிட்ட அனுமதி கேட்டு அந்த விதவைக்கு கொஞ்சம் ஆறுதல் நான் பேசணும், அவளை தைரியப்படுத்தணும், அவளை சந்தோஷப்படுத்தணும், எனக்கு கொஞ்ச நேரம் அந்த பிள்ளையோடு பேச அனுமதி கேட்பாளாம். துவக்கத்தில் எதிர்ப்பு இருந்து பிறகு போக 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 பாவம் என் பிள்ளை கோழிக்கூட்டுக்குள்ளேயே கிடக்கு, யாரும் அவட்ட பேச போகிறதில்ல, யாரும் அவள் முகத்தை பார்க்க மாட்டாங்க, வீட்டுக்கு வர்றவங்க கூட அவளை பார்க்க மாட்டாங்க. விதவையை பார்த்தா தோஷம், சாபம் வந்துடும். சொந்தக்காரங்க சொந்த அக்கா தங்கச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அவள் தலையை வெளியே நீட்டக்கூடாது. ஆக பெற்றோர்களுக்கு அவள் வருவது சந்தோஷமாக இருந்தது. அவள் வந்தால் என் விதவை பெண்ணோட பேசுவா, கொஞ்ச நேரம் அவள் சிரிப்பா, கொஞ்ச நேரம் நிறைய காரியங்களை பேசுவா. அவள் வரணும். அவளுக்கு நல்ல வரவேற்பு இருந்து. எல்லா வீட்லேயும் விதவை இருந்தாங்க, விதவை குழந்தைகள் இருந்தாங்க. அவளோட ஸ்பெண்ட் பண்ணுவாள். அவங்களுக்கு இயேசுவை கூறுவாள், இயேசு கொடுக்குற நித்திய ஜீவனை பற்றி சொல்லுவாள், அழியாத வாழ்வை பற்றி கூறுவாள்.
இப்படி அங்கே ஊழியத்தை ஆரம்பித்தாள். பிறகு மெல்ல கேட்டால், உங்கள் பிள்ளை அடப்பட்டு கிடக்கு, நான் ஒரு சின்ன ஸ்கூல் விதவைகளுக்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா அங்கேயே ஹாஸ்டல் வச்சுருக்கேன், அவள் தெருவுக்கே வர வேண்டாம். ஒரு சின்ன வாகனத்தில் அவளை ஊருக்கு தெரியாதபடி நான் வச்சு கொண்டு போய் ஹாஸ்டலில் வச்சுருக்கேன். வெளியே மக்கள் பார்க்க முடியாது, தெருவில் அவள் வர வேண்டாம், அந்த ஹாஸ்டலுக்கு அவளை அனுப்புங்கன்னு சொல்லி வீடு வீடாக கேட்டாள். பக்கத்து கிராமம் பக்கத்து கிராமம் 100 கிராமங்களில் கேட்டாள். அநேகர் தங்கள் பிள்ளைகளை அடைபட்டு, என் பிள்ளை இப்படி பரிதாபமாக சாகிறத விட அந்த ஹாஸ்டலில் போய் படிக்கட்டும், அந்த அம்மா அந்த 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 அக்காவோடு இருந்து பழகட்டும், அவள் ஹாப்பியாக இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. நூற்றுக்கணக்கான விதவை குழந்தைகள் ஸ்கூலில் படித்தாங்க. தொழில் கல்வி, தையல் கல்வி, எழுத படிக்க படித்தார்கள். அந்த குழந்தைகள்லாம் பட்டங்கள் பெற்றாங்க. ஊரில் மக்கள்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே அந்த விதவைகள் ஸ்கூலில் படிக்க வச்சா, பட்டங்கள் பெற வச்சா, ப்ரொஃபஸர் ஆக்கினா, நேர்ஸ் ஆக்கினா, தூரமான இடங்களுக்கு நேர்ஸுகளை அனுப்பினான், தூரமான இடங்களுக்கு படித்தவங்களை ஆசிரியர்களை அனுப்பினான். அந்த ஃபேமஸ் ஆயிற்று. அந்த சோழலிங்கபுரத்தில் ஒரு பெரிய ஃபேமஸ் மேரி மேக்லன் அவங்க ஊழியம் பலப்பட்டது. அந்த காலத்தில் ஒரு மிஷின், ஒரு ஜனனா மிஷின் என்ற ஒரு கிறிஸ்தவ மிஷன் அந்த காலத்தில் 18ஆம் நூற்றாண்டில் சென்னையில் இருந்து அந்த மிஷனுடைய தொடர்பில் அந்த ஸ்கூலை பிரம்மாண்டமாக்கினான். ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த விதவை பெண்கள் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணாங்க. சில பெண் பிள்ளைகள் டாக்டர் ஆனாங்க. அந்த டாக்டர்கள் இங்கே வந்து வேலை செய்தாங்க. அவங்களுக்கு ஜனங்களுக்கு தெரியாது இது விதவை பெண்ணுன்னுட்டு. டாக்டர் அங்கே வந்து வேலை செய்தாங்க. அருமையானவர்களே, அந்த விதவை பெண்கள் சமுதாயத்தில் உயர்த்தப்பட்டாங்க. வாழ்நாள் முழுதும் மேரி மேக்லின் ஒரு சிறந்த ஊழியம் செய்தாங்க. கண்ணீரோடு இருக்கிற மக்களை சிரிக்க வச்சாங்க, வாழ வச்சாங்க, வாழ வச்சாங்க. அருமையானவர்களே, அது மறக்க முடியாத சம்பவம். 18ஆம் நூற்றாண்டில் சென்னை பட்டணத்தில் சோழலிங்கபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. 100 கிராமத்தில் அந்த மாதிரி காரியம் செய்தாங்க. அந்த குழந்தைகள் வீட்டுக்கு போக முடியாது, தெருவில் போக முடியாது. ஆனால் சமுதாயத்தில் உயர்த்தப்பட்டவங்க. நம்ம நாட்டில் நிறைய பட்டணங்களில் அவங்கெல்லாம் டாக்டர்கள், அவங்கெல்லாம் ஆசிரியர்கள், நர்ஸுகள், இப்படி பல இடங்களில் வேலை செய்தாங்க. பல ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தாங்க. அவங்க சுதந்திரமாக வாழ்ந்தாங்க. அவங்க கல்யாணம் கட்டுவதற்கு உரிமை கொடுக்கப்படலை. ஆனால் 10 வயசு அந்த விதவை பெண் பிற்காலத்தில் திருமணம் செய்து வாழ்ந்தாங்க. பெற்றோர்களால் மறக்கப்பட்டாலும் இயேசுவினால் மறக்கப்படாத மக்களாக இருந்தாங்க. அருமையானவர்களே, ஒரு மிஷினரி, ஒரு வாலிப பெண், ஆஸ்திரேலியா கண்டத்து பெண் இந்தியாவுக்கு வந்து இந்திய விதவைகளை, கண்ணீரோடு இருக்கும் விதவைகளை சிரிக்க வச்சாங்க, வாழ வச்சாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான வாலிப பெண்ணே, உன் வாழ்க்கையை இது போன்ற உயர்ந்த பணிக்கு, நிகரற்ற பணிக்கு நீ கொடுப்பாயா?